Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. எல்லாரும் நன்னா இருக்கணும்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இது இப்படிதான், இது இப்படிதான். ஸோ இந்த விஷயங்களை நோக்கி போனால் எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். சந்திர கிரகணம் அப்படின்னு ஒரு விஷயம் வருது. ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம், நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்கன்னா.
இல்லை, நம்மளால அதை பெருசாக கண்டுக்கிறது கிடையாது.
ஓ சரி, ஒரு விஷயம் கேட்குறேன், இதை கண்டுக்கணுமா கண்டுக்க கூடாதா?
அது ஒரு நைட் டே தானே, அது ஒரு நைட் தானே. கண்டிப்பாக பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே
சந்திர கிரகணம்னாவே அது பாதிப்பு கொடுக்கும். சந்திரன்னா மனோநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான். செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:57 நைட்டு 1:56 வரைக்கும் இருக்கு. அதாவது அந்த ஹோல் நைட்ல ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எஃபெக்ட் இருக்கு.
ஓகே, கண்டிப்பா.
இதுல என்னன்னா 5 ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது. 5 ராசிக்கு பேசிக்கலா இந்த சந்திர கிரகணம் சத்தியமா நல்லது பண்ணாது.
ஓகே,
அதுல முதல் ஒன்னே கும்பம் தான், அதுக்கப்புறம் துலாம், அதுக்கப்புறம் மிதுனம்.
என்ன சார் பாவம் பண்ணாங்க இந்த கும்பராசிக்காரர்கள்?
அதுக்கு
எப்ப பார்த்தாலும் டார்கெட்டே கும்பமாவே இருக்கு.
இல்லம்மா, ராகு வந்து ராசி லக்னத்துல உட்கார்ந்து இருக்காருனாவே அது பாதிப்பு கொடுக்கும்.
ம்
அதனால இப்ப அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை பெருசு பண்ற மாதிரி தான் மனோநிலையை கெடுக்கும்.
ஓகே,
மனசு பொதுவாகவே சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை ராகு உட்கார்ந்துருக்கு. ஆனா அந்த சந்திரன் ராகு சேர்க்கை பொழுது மனசு மட்டும் கிடையாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அழுத்துற மாதிரி நிலைமை பொதுவாக நெக்ஸ்ட் 40 டேஸ் நமக்கு நடக்கும்.
இரிட்டேட் பண்ற மாதிரியான நிலைமை. ஓகே ஓகே,
அதாவது நீ உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து சின்னதாக காயம் பட்டிருக்கு, ஒரு ஈ உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில தான் இப்போ ஒரு 40 நாளைக்கு இந்த கும்பம், மிதுனம், துலாம், மீனம், மகரம் இந்த 5 ராசிகளும் கொஞ்சம் பாதிக்கப்பட போகுது.
ம்
இதுல கொஞ்சம் லெஃப்டை பார்த்தோம்னா நல்லது கெட்டதை தான் பண்ணுமா, நல்லதே பண்ணாதான்னு கேட்டா 3 ராசிகளுக்கும் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கப்படுது.
சூப்பர்,
அதுல மெயின் தனுசு, ரிஷபம், கன்னியா ராசிகள். இந்த 3 ராசிகளுக்கும் அல்லது இந்த 3 லக்னங்கள்ல பிறக்கிறவங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு.
சிறப்பு சார். பொதுவாக வந்து எல்லா ராசிகளுக்கும் சொன்னீங்க. ஸோ ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே சந்தேகம் வரும். மேசத்துக்கு சொல்லுங்க, ரிஷபத்துக்கு சொல்லுங்க, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ அந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும்? மேச ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்கும்?
அதாவது மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துல பிறக்கிறவங்க யார் வேணா அதை எடுத்துக்கலாம். லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இந்த சந்திரன் ராகு சேர்க்கை பொதுவாகவே நல்லது கிடையாது. இது சூப்பர் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா சந்திரன் ராகு பொதுவாக சேரும் பொழுது சளி தொந்தரவுகள் ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு லங்ஸ்ல நீர் கோத்துக்கும். வீட்டில் பெரியம்மா இல்லை பெரியப்பா யாராவது சித்தி இல்லை வீட்டில் அம்மாவே இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும். மெயினாக பணம் திருட்டு போகக்கூடிய வாய்ப்புகள், நண்பர்களால் நிறைய வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம். நல்லா பேசி நம்மகிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க, திரும்பி வராது.
ஆன்லைன் திருட்டு, ஒரு பெரும் பணம் வச்சுருக்கீங்க, பேங்க்ல வச்சுருக்கீங்கன்னா ஓடிபி கொடுங்க, பின்னு கொடுங்க, ஏதாவது புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி உங்ககிட்ட வந்து பணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய நிலைமை. இந்த சந்திரகணம் பொதுவாகவே கால் முட்டிகளில் அடி வாங்கக்கூடிய பிராப்தம். வண்டி வாகனங்களில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக டூர் போகிறேன், மிட் நைட் டூர் போகிறேன்னா போனீங்கன்னா அப்புறம் வந்து ஜிங் சிக்கா தான், அப்புறம் பிரச்சனை ஆகிடும்.
ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அதனால் மேஷ ராசி நண்பர்கள் பொதுவாகவே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான். நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரம் எளிய பரிகாரம், அதை நீங்கள் டச் பண்ணால் போதும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. தான தர்மங்கள் தான் அதில் மெயின். மேஷராசி நண்பர்கள் அதில் கலசத்தில் பால் ஊற்றி கூட நீங்கள் வந்து தானம் பண்ணலாம். ஏன்னா மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. நான் வரக்கூடிய கெட்ட விஷயங்கள் வராமல் திரவ பதார்த்தத்தை கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் நல்லா இருப்பீங்க. பாதிப்புகள் எந்த விதத்துலையுமே கெட்டதாக கொடுக்காம சேஃப் பண்ண முடியும். ஸோ அதனால மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம் மட்டும் கிடையாது, 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம்ங்கிறது 3ஆம் பாவம். அப்போ வீட்டில் அப்பா அம்மா எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சித்தி சித்தப்பா இவங்க யாராக இருந்தாங்க கூட இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். மெயினாக இந்த சந்திரன் ராகு மனசை கெடுக்கும், மனசை சஞ்சலத்தை கொடுக்கும்.
ஓ, குழப்பமாவே இருப்பாங்க.
யாரு மூலியமான கொடுக்கும்? குழப்பத்தில் தான். யாருக்கு குழப்பம் வரும்? மூத்த அண்ணன் தம்பி, இல்லை உங்க அக்கா யாரா இருக்காங்க, இல்லை உங்க அண்ணன் யாரா இருக்காங்கன்னா அவர்கள் மூலியமா நமக்கு அந்த பாதிப்புகளை கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி நிலைமைகள் இருக்கிறது. இன்னொன்று, நம்ம எதை ரொம்ப லக்கு ரொம்ப நம்புறோமோ அதில் தான் வந்து நம்ம இழக்கிற மாதிரி ஏற்படும்.
ஸோ முழுமையை நம்பக்கூடாது எதையுமே.
எதையுமே எந்த விஷயத்தையுமே முழுமையாக நம்பக்கூடாது. ராகு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்நிய கிரகம், வேறு மொழி பேசக்கூடிய ஒரு கிரகம்.
ம்.
இப்போ டைம் பீரியடில் மேஷத்தில் பிறந்தவங்க யாராவது கொஞ்சம் தேவையில்லாத கான்டாக்ட்ஸ்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அதெல்லாம் ஊருக்கே தெரிய வரும். ஸோ நம்ம பேர் வண்டவாளம் தண்டவாளம்லாம் வெளியே வர அளவுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதோ யதார்த்தமாக பேசுகிறேங்க, ஹலோன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், லாஸ்ட்ல இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகளில் மேஷத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மூத்தவங்க எந்த இடத்துல எந்த மூத்தவங்களா இருந்தாலும் நெக்ஸ்ட் 40 டேஸ்க்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் பேசக்கூடிய மேலதிகாரியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கூட பழகக்கூடிய ஒரு நண்பராக இருக்கலாம், லவ் மேரேஜ் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய ஃபேமிலி ரிலேட்டட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இவங்க மூலியமா நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து, இல்லை பண நஷ்டம் மெயினாக இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்புல ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறதே விட்டமின்.
ஓகே,
அந்த வைட்டமின் டெஃபிஷியன்சி பயங்கரமாக ஏற்படும். நெக்ஸ்ட் எப்படி பார்த்தாலும் ஒரு 40 டேஸ்க்கு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டாதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சக்கரம் ஓடின்னு இருக்கும், இல்லைன்னா பிரச்சனை ஆகுங்கிற நிலைமையில மேஷராசி நண்பர்கள் பொதுவாக இருக்க போகிறாங்க.
தேவைப்படும். இதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், அந்த சந்திர கிரகணம்னு சொன்னா நம்ம மக்களுக்கு தெரியுது, பாம்பு வந்து நிலவை முழுங்கிருமா அப்படின்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க.
கரெக்டு. நிழல் கிரகங்கள் சொல்லுவோமா, இந்த ராகு கேத்துங்கிறது நிழல் கிரகங்கள்.
ஸோ ராகுக்கும் கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு.
கரெக்ட்
ஸோ அதற்கான நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும், எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும், நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க.
கரெக்ட்
அந்த நேரங்களை பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தனிச்சிருந்தா அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஸோ அது எதற்காக சார் சொல்லுவாங்க?
இது ரெண்டு விஷயமா, ராகு கேத்துங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள், விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ராகு கேத்துனா விஷம். அதனால ராகுன்னா அலோபதி மெடிசின், லாஜிக் பிரகாரம் சொன்னாதான். அதனால வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜிலாம் நிறைய கேள்விப்படுவீங்க. எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது, நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆகிடும், சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம். விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா விஷத்தின் மூலியமாக தான் ஆன்டி வெனமே ரெடி பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரே லாஜிக்கில் வரக்கூடிய காம்பினேஷன் தான். இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது, ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்தோடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் நினைச்சேன் 10 நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது, 100% தெய்வ அனுகிரகம். அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி, இல்லை சூரியன் கேது சேர்ந்திருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்துல ஏற்பட்டாலும் சரி, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம்.
சில விஷயங்கள் சொல்லுவாங்க, வயிற்றுல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும், நமைக்கும். ஸோ வயிற்று சொரியாத, மீன் அரிக்குதுன்னா எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கர்ப்பமா இருந்தா என்ன சொல்லுவாங்க, தண்ணி குடிக்கணும், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஸோ வந்துட்டு நம்ம எந்த டயர்டாயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ கையெல்லாம் ஆட்டிடாத, எதுவும் பண்ணிடாத, வெறும் சாமி வந்து அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள், அந்த மாதிரி கொண்டு வர.
இல்லை அவ்வளோலாம் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. அதாவது பெரியவங்க சொல்லும்போது அது சொல்லுவாங்க என்னன்னா, to be more preventive in nature.
Okay.
அதாவது என்னன்னா, நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டெல்லாம் உட்காந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து கர்ப்பிணி சேர்க்கறது பாயில தான் படுப்பாங்க. அப்போல்லாம் பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்கள் பிச்சு போடுறது, போர் அடிக்குதுன்னு சொல்லி நகத்தை கட் பண்ணி போடுறது, இதெல்லாம் விஷமாக மாறும், இதெல்லாம் தோஷமாக மாறும். அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, கண்டிப்பாக உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கணும், இல்லைன்னு சொல்ல. கர்ப்பிணி ஸ்திரீகள் அதனால தான் சொல்கிறேன், 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தூங்கி எந்திரிச்ச போறீங்க, காலையில் சரியா போகுது. இது எல்லாத்துக்கும் விமோச்சனம் உண்டுமா மெயினா. அதாவது என்ன பண்ணுவீங்க, தர்ப இருக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த பூஜா சோமான் ஸ்டோர்ல தர்ப இருக்கும். நீங்க வந்து ஒரு 4 கிலோ வந்து அருமையான மாவு அரைச்சி வச்சிருக்கீங்க, நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த 4 கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது.
கண்டிப்பா.
அந்த தர்ப புல்லை பிச்சு நைட்டை நீங்க போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது. மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டாக சந்திரகிரகணம் டைமிங் அந்த கம்பை நிற்கிற நிறைய வீடியோஸ் நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
This is the result. அதே சூரிய கிரகணமாக இருந்தாலும் அதுதான் நடக்கும். ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமாக இருக்கும், ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ பவர், ஈர்ப்பு பவர் அதிகமா.
கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதுமா. அதனால தான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிக்குவாங்க. கர்ப்ப கிரகமும் க்ளோஸாக இருக்கணும், கர்ப்பமாக இருக்கிறவங்களும் அமைதியாக இருக்கணும். லாஜிக் இதுதான். அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜபத்தப்ப அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும்.
சரி.
ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. You can't burn anything.
எந்த மந்திரங்களுக்கும் வேலை இருக்கு, பவர் இருக்காது.
மந்திரங்கள் உச்சாடனங்கள் செய்யலாம், ஜபம் செய்யலாம். ஆனா நீங்க பண்ணக்கூடிய ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. 9:56 இந்த நைட்டு உங்களுக்கு 7ஆம் தேதி செப்டம்பர் நைட் 9:57 நடக்க போகுதுன்னா 9:56 நீங்க குளிச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை ஜபம் பண்ணலாம். இப்போ முருகனே உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஆஞ்சநேயர் பிடிக்கும்னா ஹனுமத் கவசம் சொல்லலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம். உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபம் எடுத்துக்கலாம். அதை நீங்க 9:56க்கு முதல் குழையில், சென்டர் அது முடியாது பார்த்தீங்கன்னா 1:56 தான் முடியுது.
ஆமா.
அதனால 11:20 சென்டர்ல இன்னொரு குளியல். ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதுல வந்து உட்காரும்.
ஆமா.
அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனா தெரியும். அந்த டைம் வந்து இது பண்ணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் 1:56 முடியுதா, 1:59க்கு தான் குளியல்.
ஆமா.
முடிச்சுட்டு தான் மறுபடியும் சாணா சந்தியாவனம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலாக இது நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசாக கண்டுக்க மாட்டாங்க.
அதான் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குளிக்க முடியாது, தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் அப்ப வயிறு பசிச்சுது அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்கை மட்டும் சாப்பிட்றேன்னா முடியுமா?
இல்ல அதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
அப்படி கிடையாது.
ம் ம்.
பண்ணா கரெக்டாக பண்ணணும். இப்போ என்னன்னா நைட்டு நீங்கள் குளிக்க மாட்டீங்க கரெக்டாக. நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக காஃபி போடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாலே அப்போ தான் உங்களுக்கு வந்து புதுசாக காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணும். பொதுவாகவே சந்திர கிரகணம்ங்கிறது கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இதுக்கு எளிய பரிகாரம் 12 ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் தான். ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம், பூர்ண கும்பம் மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் பூஜா சாமான் ஸ்டோர்லேயும் கிடைக்கும்.
ம்.
அதில் வந்து நெல் பயிர் போட்டுக்கலாம், நெல்லாக போட்டுக்கங்க. அதில் ஒரே ஒரு துண்டு தர்ப துண்டு, அதாவது தர்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கொஞ்சோண்டு போட்டுட்டு 11 ரூபா மினிமம் நீங்கள் தட்சணை வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு, அதாவது பூஜை செய்யக்கூடிய வேத விற்பனர்களுக்கு நீங்கள் தானம் செய்தீங்கன்னா இந்த ஒரு கலச தோஷம், அதாவது இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.